நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இக்ரவுல் குர்ஆன், நீங்கள் குர்ஆனை படியுங்கள், நான் குர்ஆனை படியுங்கள். ஃபஇன்னஹு யதி யௌமல் கியாமதி ஷஃபீஅன் லி அஸ்ஹாபிஹி. அந்த திருமறை குர்ஆன் மறுமை நாளிலே அந்த குர்ஆனை படித்தவர்களுக்கு பரிந்துரை செய்யும். நபியை சொல்லி காட்டுறாங்க. அல்லாஹ் சொல்லியான் அல்லவா, அந்த மறுமை நாள் எப்படிப்பட்ட நாள்? யௌம லா தம்லிகு நஃப்சுன் லி நஃப்ஸின் ஷைஆ. அந்த மறுமை நாளிலே எந்த ஒரு ஆத்மாவும் இன்னொரு ஆத்மாவிற்கு எந்த உதவியும் செய்ய முடியாத நாள். எந்த அவுலியாக்களும் காப்பாற்ற முடியாது, எந்த பெற்றோரும் நம்மை காப்பாற்றி விட முடியாது, எந்த உற்றாரும் நம்மை காப்பாற்றி விட முடியாது. வல் அம்ரு யௌமைதின் லில்லாஹ். அந்த நாளிலே அதிகாரம் அனைத்தும் அல்லாஹ்விற்கு மட்டும்தான் சொந்தம். அப்படிப்பட்ட நாள் மறுமை நாள். யௌம யஃபிர்ருல் மர்உ மின் அஹி. அந்த மறுமை நாளிலே ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய சகோதரனை விட்டு ஓடுவான். வ உம்மிஹி வ அபீஹி வ சாஹிபத்திஹி வ பனி. தன்னுடைய தாயை விட்டும், தன்னுடைய தகப்பனை விட்டும், தன்னுடைய மனைவியை விட்டும், தன்னுடைய பிள்ளைகளை விட்டும் ஓடுவான். பந்தம், பாசம், நேசம் எல்லாமே இந்த உலகத்தில் மட்டும்தான். இந்த உலகத்தில் தான் எத்தனை பேர் தன்னுடைய தாயை நேசிக்கக்கூடிய மக்களாக இருக்கிறார்கள், எத்தனை பேர் தகப்பனை நேசிக்கக்கூடிய மக்களாக இருக்கிறார்கள், எத்தனை பேர் சொந்தங்களை நேசிக்கக்கூடிய மக்களாக இருக்கிறார்கள். அதிலேயே எத்தனை குத்து வெட்டுக்கள், எத்தனை பிரச்சனைகள். ஆனால் மறுமை நாளிலே இந்த சொந்தங்கள் எல்லாம் நம்மை விட்டு விரண்டோடும் போது நம்மை காப்பாற்றக்கூடியது யார்? அல்லாஹ்விடம் நமக்காக வாதாடக்கூடியது யார்? நபிகள் நாயகம் சொன்னார்கள், இக்ரவுல் குர்ஆன், மக்களே குர்ஆனை படியுங்கள். ஃபஇன்னஹு யஅதி யௌமல் கியாமதி ஷஃபீஅன் லி அஸ்ஹாபிஹி. அந்த திருமறை குர்ஆன் மறுமை நாளிலே அந்த குர்ஆனை படித்தவர்களுக்கு அது பரிந்துரை செய்யும், அல்லாஹ்விடம் வாதாடும். இன்னும் சொன்னார்கள், முழு திருமறை குர்ஆனையும் நீங்கள் படிக்க முடியாவிட்டாலும் இக்ரவு ஸஹ்ராவைன், இரு மலர்களை நீங்கள் ஓதுங்கள், இரு மலர்களை நீங்கள் மனதில் பதிய வையுங்கள். அந்த இரு மலர்கள் எது? அல் பக்ரா வ சூரத் ஆல இம்ரான். சூரத்துல் பக்ரா, சூரத்துல் ஆல இம்ரான் என்ற இரு மலர்களை, இரு அத்தியாயங்களை நீங்கள் ஓதுங்கள். அந்த இரண்டு அத்தியாயங்களும் ஃபஇன்னஹுமா தஅதியானி யௌமல் கியாமத்தி கஅன்னஹுமா கமாமத்தானி. அந்த இரண்டு அத்தியாயங்களும் அதை ஓதியவர்களுக்கு, அதை மனதில் பதிய வைத்தவர்களுக்கு மறுமை நாளில் எப்படி வரும்? கஅன்னஹுமா கமாமத்தானி, இரண்டு மேக கூட்டங்களை போன்று வரும். இரண்டு மேக கூட்டங்களுடைய வடிவத்தில் அது அல்லாஹ்விடம் வரும். பறவை கூட்டங்களுடைய வடிவத்தில் அது அல்லாஹ்விடம் வரும். துஹாஜானி அன் அஸ்ஹாபிஹிமா. அந்த சூரத்துல் பக்ராவையும் சூரத்துல் ஆல இம்ரானையும் ஓதிய மக்களுக்காக அந்த இரண்டு அத்தியாயங்களும் மேக கூட்டங்களை போன்று வந்து, பறவை கூட்டங்களை போன்று வந்து அல்லாஹ்விடம் வாதாடும். இறைவா, என்னுடைய அடியானை நீ நரகத்திற்கு அனுப்பிவிடாதே, என்னை ஓதிய மக்களை நீ சொர்க்கத்திற்கு தான் அனுப்ப வேண்டும், உன்னுடைய அடியானை நீ நரகத்திற்கு அனுப்பிவிடக் கூடாது என்று சூரத்துல் பக்கரா, சூரத்துல் ஆல இம்ரான் அல்லாஹ்விடம் வாதாடும். நபி நாயகம் சொன்னார்கள், இக்ரவு சூரத்துல் பக்கரா, மக்களே பக்கரா அத்தியாயத்தையாவது நீங்கள் ஓதுங்கள், பக்கரா அத்தியாயத்தையாவது மனதில் பதிய வையுங்கள், சூரத்துல் பக்கரா என்ற அத்தியாயத்தை நீங்கள் படியுங்கள். ஃபஇன்ன அஹ்தகா பரக்கா, அந்த அத்தியாயத்தை மனதில் பதிய வைப்பது பரக்கத், அல்லாஹ்வுடைய அருள். வ தர்கா ஹஸரா, அந்த அத்தியாயத்தை மனதில் பதிய வைக்காமல் இருப்பது நஷ்டம். வலா தஸ்ததீஉல் பாத்தில், வீணாக போனவர்களுக்கு, நாசமாக போகக்கூடியவர்களுக்கு அது முடியாது. யோசித்து பாருங்கள், நாம் சூரத்துல் பக்ராவை ஓதுவது, சூரத்துல் பக்ராவை படிப்பது, சூரத்துல் பக்ராவுடைய அர்த்தங்களை மனதில் பதிய வைப்பது நமக்கு பரக்கத். அதை விட்டு விடுவது நமக்கு நஷ்டம். வீணாக போகக்கூடியவர்களுக்கு, வீணர்களுக்கு அந்த அத்தியாயத்தை படிப்பது இயலாது என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான்.